பாரம்பரியமான முறையில் கிராமத்து ஸ்டைலில் செய்யக்கூடிய உப்பவியல் தான் நம்ம இங்கே செஞ்சுருக்கோம். இதனுடைய சுவையும் மனமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு இந்த கருவாடெலாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. இந்த உப்பவியல் ரெசிபி வந்து கிராமத்தில் அடிக்கடி செய்வாங்க. இன்றைக்கி நான் அதை செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
உப்பவியல் செய்கிறதுக்கு தேவையான பாருங்கள், குட்டி குட்டியான உப்பு இல்லாத காரா கருவாடு தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போது பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் 1.5 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு எடுத்து நல்லா தட்டியிருக்கேன். அது கூடவே ஒரு 2 பெரிய தக்காளி, ஒரு 4-5 காஞ்ச மிளகா, 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, 4-5 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5-6 பூண்டு பல் இருக்குது. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அதில் இந்த பூண்டை சேர்த்துக்கலாம், வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கருவாடை மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிரட்டி விட்டாச்சு. அதில் அந்த எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாயை நல்லா கீறி போட்டுக்கலாம். 4-5 காஞ்ச மிளகாயும் அதில் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி எடுத்து வச்சிருக்கோம். அதை நல்லா கையிலேயே மசிச்சு விட்டுருங்க. தக்காளி நல்லா மசிச்சு விட்டதும் நம்ம தட்டி வச்சிருக்கிற அந்த பூண்டு, சீரகம், இது மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை நாங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்ததும் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி கரைசலையும் அதில் சேர்த்து விட்டுக்கோங்க. புளி கரைசலை நம்ம சேர்த்ததும் எல்லாத்தையும் மொத்தமாக நம்ம கையிலேயே அப்படியே நல்லா நீங்கள் வந்து அப்படியே பிசைஞ்சு விடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கலந்து விட்டுக்கோங்க. கையிலேயே சும்மா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துருக்கேன். அதில் அரை டம்ளர் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை தாளிக்கலாம் தேவையில்லை. நம்ம அடுப்பை ஆன் பண்ணி இதை மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு நல்லா வரணும். கொஞ்சம் கொதிச்சு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்மளுடைய சூப்பரான பாரம்பரியமான முறையில் செஞ்ச கிராமத்து ஸ்டைல் உப்பவியல் நமக்கு ரெடி ஆயிரும்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சிட்டோம். இது பாருங்க, நல்லா வந்துட்டு இதனுடைய பச்சை வாசம்லாம் போய் நல்லா அது கொதிச்சு வரட்டும். மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பச்சை வாடையும் போயிருச்சு. பா, சூப்பரான மணமாக இருக்குது. அப்படியே வீட்டுக்கு வெளில வரைக்கும் மணக்குது. உப்பவேல் உப்பவேல் தான், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் நீங்கள் நம்ம பார்க்கணுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.